குற்றச்சாட்டுகள் சொல்லியிருப்பாங்க. அவர்களுக்கெல்லாம் பதிலளிக்கின்ற விதத்தில் அப்போது நம்ம இன்னும் காலம் இருக்குது. அதுக்குரிய நேரத்தில் நாம் நிச்சயமாக பதிலளிப்போம். அது எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாம் யாருக்கும் பயந்துட்டுலாம் இல்லை. தெளிவாக இருக்கிறவங்க நாம நம்ம கட்சியாக இருந்தால் ஆட்சியாக இருந்தால் தெளிவாக எது செய்து கொடுக்கக்கூடிய இருக்கின்ற ஒன்று. அதனால் நிச்சயமாக அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் சரியான நேரத்தில் உரிய நேரத்தில் நிச்சயம் பதிலளிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு கூறிக்கொண்டு, நம்முடைய அரசு இல்லையா அப்படின்னு கூட கேட்கலாம். அரசு தேர்ந்தெடுக்கப்பட்ட நம்முடைய அரசு இருக்கின்றது. ஆனால் அதிகாரம் என்பது ஆளுநரிடம் இருப்பதுதான் உண்மை. இது யாரும் மறுக்க முடியாது. இதை நம்ம தெளிவாக பேச வேண்டிய நிலைதான். நமக்கு யாரும் மறுக்க முடியாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட நீங்கள் இருக்கிறீர்கள், சட்டமன்ற உறுப்பினர் இருக்கீங்க, அமைச்சராக இருக்கீங்க சொல்லுவாங்க. இருந்தாலும் அதிகாரம் என்பது யாரிடம் இருக்கிறதுன்னு சொன்னால் ஆளுநர் அவர்களிடம் தான் இருக்கும். அதனால் எதையும் நாம் செய்ய வேண்டும் என்றால் ஆளுநர் அவர்களிடம் ஒப்புதல் தர வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்று. அப்ப அந்த ஒப்புதல் இல்லை என்றால், ஒப்புதல் காலம் என்றால் நம்முடைய எண்ணங்கள் விரைவாக நிறைவேற்றப்படாது, நிறைவேற்ற முடியாது. அது தடங்கள் ஏற்படும், பல குழப்பங்கள் ஏற்படும், எதிர்கட்சிகள் வாய்ப்பு உருவாக்கும், குறை சொல்வார்கள். இப்படியெல்லாம் நிறைய குழப்பங்கள் இருக்கு நிர்வாகத்தில். இதையெல்லாம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நமக்கு தனி மாநில அந்தஸ்து என்பது மிக அவசியமான ஒன்று.